இந்த நிகழ்ச்சி அமேசிங் ஃபேக்ட்ஸ் ஊழியத்தின் நண்பர்களால் உங்களிடம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது.
ஒட்டுண்ணி என்று அழைக்கப்படும் அடைகாத்து குஞ்சு பொரிக்கும் சாதாரண குயில் பறவை, பாடும் நாணல் பறவை போன்ற சிறிய பறவை இனங்கள் கூட்டில் தனது முட்டைகளை இடும். ஒரு குயில் முட்டையிட்டவுடன் புரவலன் முட்டை முறையில் வண்ணத்தில் அவைகளை பொருத்தி பார்க்க முனையும். சந்தேகத்திற்கு இடமில்லாமல் வேறுபாடின்றி இளம் இச்சிறிய தாய் பறவைகள் ஒன்று போல இளம் வஞ்சக குஞ்சுகளையும் அடைக்காத்து அதற்கு உணவளித்து வளர்க்கும். பொதுவாக தங்கள் சந்ததியினரின் வளர்ப்பில் அதை அறியாமல் இருக்கிறது. செழுமை நிறைந்த ஒரு சிறிய கொக்கு தன் குஞ்சின் கடுமையான பசியை பூர்த்தி செய்ய மரணத்திற்கு தன்னை பணயம் வைத்து காக்கும். சபைகளில் பிசாசு இதுபோன்று ஏமாற்றும் முட்டையை வைத்திருக்கிறான். அது அடைகாத்து பொறிக்கப்பட்டு இருக்கிறது என்பதை அநேகர் உணர்வதில்லை. இது வாழ்க்கையில் பெரிதாக வளரும் வரை ஏற்று உணவளிக்கிறோம். இயேசு இது குறித்து எச்சரித்திருக்கிறார். ஆனால் இந்த கள்ளத்தனம் சரியாக என்ன செய்கிறது? அது உங்களை எவ்வாறு பாதிக்கிறது? இந்த மர்மத்தை அவிழ்க்க இப்போது என்னுடன் இணையுங்கள். இன்றிரவு மிக முக்கியமான ஒரு விஷயத்தை குறித்து பேசப் போகிறோம். இந்த விளக்க காட்சியின் தலைப்பு ஒளியின் ஸ்திரீ என்று அழைக்கப்படுகிறது. மேலும் இது வெளிப்படுத்தல் பனிரெண்டாம் அதிகாரத்தில் தோன்றும் ஒரு ஸ்திரீயை அடிப்படையாக கொண்டது. தொடர்ந்து பேசும்போது தலைப்பின் தன்மையை சற்று நன்றாக புரிந்து கொள்வீர்கள். ஆனால் இன்றிரவு இந்த ஆய்வில் நன்றாக புரியும்படி நான் உங்களுக்கு ஒரு சிறிய கதையை சொல்ல வேண்டும் என்று நினைக்கிறேன். நான் இந்தியாவுக்கு சில பயணங்களை மேற்கொண்டிருக்கிறேன். போதகர் ரோஸ் வந்திருக்கிறார். ஆச்சரியமான உண்மைகளுடன் இந்தியாவில் ஒரு சுவிசேஷ பள்ளி. அங்கு முப்பத்தி ஏழு வயதான ஒரு பெண்ணை பற்றிய கதையை நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அவள் சில துணிகளை துவைத்து சில துணிகளையும் சில உணவு வகைகளையும் ஆற்றங்கரையில் அலசிக் கொண்டிருந்தாள். அநேக ஏழை ஜனங்கள். இந்தியா மிகவும் நவீனமாகிவிட்டது. ஆனாலும் இன்னும் ஏழை ஜனங்கள் பலர் இருக்கிறார்கள். இந்த குறிப்பிட்ட நதியில் முதலைகள் இருக்கும் என்பதை அங்கு யாரும் ஒரு நாளும் அறிந்திருக்கவில்லை. இந்த பரந்த உப்பு நீர் பரவிய ஆற்றிலிருந்து முதலை ஒன்று அவளை நோக்கி வந்தது. அங்கே அவள் அலசிக் கொண்டிருந்த போது அவளது காலை பிடித்து அவளை ஆற்றில் இழுத்துக்கொள்ள ஆரம்பித்தது. முதலை அவளை எளிதில் தின்றுவிடும் அளவுக்கு பெரியதாக இருந்தது. எல்லா விஷயங்களும் அவளுடைய மனதில் ஓடியிருக்கும். இதுபோன்ற திகிலூட்டும் தருணத்தில் உங்கள் மனம் எவ்வளவு விரைவாக இயங்கும் என்பதை யோசியுங்கள். குடும்பம், குழந்தைகள், அவளும் சில ஊர்வனவற்றுக்கு மதிய உணவாக இருக்க ஒருபோதும் விரும்ப மாட்டார்கள். பின்பு அவர் அவளை ஆற்றிலிருந்து கரைக்கு இழுக்கும்போது அவள் கழுவிக்கொண்டிருந்த அலுமினிய பானையை கொஞ்சம் கூட நழுவ விடவில்லை. பயத்தில் அவள் அதை பிடித்திருந்தாள். அவள் அதை எடுத்து தலை மற்றும் கண்களுக்கு மேலே முதலையை குத்த ஆரம்பித்திருக்கிறாள். அது அவளை மிகவும் நன்றாக பிடித்திருக்கும் என்று நான் நினைக்கிறேன். அது போகட்டும். வெளிப்படுத்தல் பனிரெண்டாம் அதிகாரம் மனிதனை விரும்பி உண்ணும் ஒரு பெரிய ஊர்வன பற்றி அதில் பேசுகிறது.
வேதத்தை என்னோடு திருப்பிக் கொள்ளுங்கள். நாம் இதை குறித்து படிக்கத் தொடங்குவோம். பனிரெண்டாவது அதிகாரத்தில் முதலாவது வசனத்தில் நாம் இதை பார்க்கலாம். இது எங்கள் ஆய்வின் முதல் கேள்வி. தேவனின் உண்மையான சபையை வெளிப்படுத்தல் எவ்வாறு சித்தரிக்கிறது? பதினேழாம் அதிகாரத்தில் பாபிலோன் என்று அழைக்கப்படும் சபையை குறித்து நாம் பார்த்திருக்கிறோம். நாம் ஒழுங்கற்ற சில விஷயங்களை செய்கிறோம். இப்போது நாம் பனிரெண்டாவது அதிகாரத்தில் உண்மையான சபை எவ்வாறு படம் பிடிக்கப்படுகிறது என்பதை பார்க்கப் போகிறோம். ஒன்றாம் வசனத்தில் ஒரு பெண் சூரியனையும் சந்திரன் கால்களுக்கு கீழும் தலையில் பனிரெண்டு நட்சத்திரங்களின் கிரீடமும் அணிந்திருப்பதைக் காணலாம். இப்பொழுது நான் எவ்வளவு தூரம் போக முடியும்? அதனால்தான் அவள் ஒளியை வஸ்திரமாக தரித்திருந்தவள் என்று அழைக்கப்படுகிறாள். ஆதியாகமத்தில் நீங்கள் மூன்று இயற்கை வடிவங்களைக் காணலாம். தேவன் சூரியனை உண்டாக்கினார், சந்திரனை உண்டாக்கினார், நட்சத்திரங்களை. அவைகள் பூமியை ஒளிரச் செய்கின்றன. தேவன் சபையை நோக்கி, நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாயிருக்கிறீர்கள், உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவது, உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி சொன்னார். இது வேதத்தில் மத்தேயு ஐந்தாம் அதிகாரத்தில் இருக்கிறது. எனவே நட்சத்திரங்கள், சூரியன், சந்திரனாகிய ஒளியை வஸ்திரமாக தரித்திருந்த ஸ்திரீ, இவைகள் எதை குறிக்கின்றன? சந்திரனுக்கு என்று தனி ஒளி இல்லை. உதிக்கப் போகிற சூரியனின் ஒளியைத்தான் அது பிரதிபலிக்கிறது. சந்திரன் பழைய ஏற்பாட்டை போன்றது, முழுவதும் வெளிச்சம் நிறைந்தது. ஆனால் அது நிற்கும் பெண்ணின் அடித்தளம், அவள் உண்மையில் சூரியனை அணிந்திருக்கிறவள். நீதியின் சூரியனின் செட்டைகளின் மீது ஆரோக்கியம் இருக்கும் என்று வேதத்தில் மல்கியா நான்காம் அதிகாரத்தில் கிறிஸ்துவை பற்றி பேசுகிறது. ஒருவிதமாக சூரியனுடன் கிறிஸ்துவை ஒப்பிடும் இடங்களில் இதுவும் ஒன்று. சூரியனின் பிரகாசம் மார்க்கு ஒன்பதாம் அதிகாரத்தில் உயர்ந்த மலையின் மேல் இயேசு மறுரூபமான போது அவர் சூரியனைப் போல் வெண்மையாக பிரகாசித்தார். உங்களை வெண்மையாக்கும் எந்த சலவை சோப்பையும் விட பிரகாசமாக. தலைக்கு மேலே உள்ள நட்சத்திரங்கள் அது தலைமையை குறிக்கிறது. பனிரெண்டு நட்சத்திரங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பழைய ஏற்பாட்டில் சாமுவேல் உட்பட பனிரெண்டு கோத்திர பிதாக்களை பெற்றிருக்கிறீர்கள். பெரும்பாலான ஜனங்கள் பனிரெண்டு நியாயாதிபதிகளை நினைப்பார்கள். மோசேவுக்கு பனிரெண்டு ராஜகுமாரிகள் இருந்தார்கள். புதிய ஏற்பாட்டில் நீங்கள் வாசிக்கும் அந்த பனிரெண்டு என்ன? இயேசுவின் பனிரெண்டு அப்போஸ்தலர்கள். அந்த எண்ணிக்கை முக்கியமானதாக இருந்திருக்கிறது. யூதாஸ் அவர்களை விட்டு போன பின்பு பரிசுத்த ஆவி ஊற்றப்பட்டது. தலைக்கு மேலே தலைமைத்துவத்தின் சின்னம் இருக்கிறது. அந்த தலை அது வழிகாட்டுதல். ஆகவே கிறிஸ்துவின் யதார்த்தத்துடன் புதிய ஏற்பாடு இது சபையின் தலைமை ஆகியவற்றுடன் பிரகாசிக்கும் பழைய ஏற்பாட்டின் அஸ்திவாரத்தை குறித்து பேசுகிறது. இதன் மூலம் தேவன் தனது ஒளியை உலகில் பிரகாசிக்கச் செய்கிறார். ஆனால் ஜனங்கள் அடிக்கடி தவறவிடும் வேறு ஒன்று, அவள் கர்ப்பவதியாயிருந்து பிரசவ வேதனை அடைந்து பிள்ளை பெறும்படி வருத்தப்பட்டு அலறினாள். அவள் கர்ப்பமாக இருக்கிறாள், ஒரு குழந்தையை பெற்றெடுக்கப் போகிறாள். பிரசவ வலிகளை சந்திக்கிறாள். வலு சர்ப்பம் இதைத்தான் பயன்படுத்த முயற்சிக்கிறது. இப்போது நாம் படிக்கும்போது இந்த வசனத்தை நான் காப்பு பிரதி எடுக்கப் போகிறேன். நாம் அவளுடைய குழந்தையை குறித்து கற்றுக்கொள்ளப் போவது என்ன? சகல ஜாதிகளையும் இருப்பு கோலால் ஆளுகை செய்யும் ஆண் பிள்ளையை அவள் பெற்றாள். அந்த ஆண் குழந்தை யார்?
அவளுடைய பிள்ளை தேவனிடத்திற்கும் அவருடைய சிங்காசனத்தினிடத்திற்கும் எடுத்துக் கொள்ளப்பட்டது என்று நமக்கு சொல்கிறது. ஆகவே ஆண் பிள்ளை தேவன். ஸ்திரீ எதை குறிக்கிறாள்? சபை. செல்வமாய் வளர்ந்த ரூபவதியான சீயோன் குமாரத்தியை பாழாக்குவேன் என்று கூறுகிறது. பவுல் கூறுகிறார், புருஷர்களே உங்கள் மனைவிகளில் அன்பு கூறுங்கள், கிறிஸ்துவும் சபையை அன்பு கூறுகிறார் என்று. பனிரெண்டாம் அதிகாரத்தில் இந்த ஸ்திரீ சூரிய சந்திர நட்சத்திரங்கள் ஆகியவற்றை வலுசர்ப்பம் வெறுக்கின்றது. அவள் ஒரு நல்ல சபையாக இருக்க வேண்டும். வலுசர்ப்பம் அவளை வெறுக்கிறது என்பது ஒரு நல்ல அடையாளம் இல்லையா? வெளிப்படுத்தல் பதினேழில் உள்ள பெண் அவள் வலுசர்ப்பத்தின் மேல் ஏறியிருந்த ஒரு ஸ்திரீ. அவர்களுக்குள் ஒத்துப்போகிறது. மீண்டும் ஏசாயா ஐம்பத்தி ஒன்று பதினாறு, சியோனை நோக்கி நீ என் ஜனம் என்று சொல். பெரும்பாலும் வேதத்தில் தேவன் தம்முடைய சபையை அவருடைய மனவாட்டி சபை என்று அழைக்கிறார். இது உங்களுக்கு தெரியும். எப்போதாவது இதை பார்த்திருந்தால் சிலர், ஆம், வெளிப்படுத்தல் பனிரெண்டில் உள்ள ஸ்திரீ ஆண் குழந்தையை பெற்றெடுக்கிறாள், அவள் மரியாளாக இருக்க வேண்டும். பல தேவாலயங்களில் மரியாளின் படங்களை நீங்கள் எப்போதும் பார்த்திருப்பீர்கள். எனக்கு ஒரு உதாரணம் கிடைத்திருக்கிறது. அவள் தலைக்கு மேல் பனிரெண்டு நட்சத்திரங்கள் இருக்கிறது. அவள் சந்திரனில் நிற்கிறாள். இப்படித்தான் பார்த்திருக்கிறீர்களா? அந்த யோசனையை வெளிப்படுத்தல் பனிரெண்டிலிருந்து பெற்றிருக்கிறார்கள். ஆனால் வெளிப்படுத்தல் பனிரெண்டில் உள்ள பெண் மரியாள் அல்ல. மரியாள் இயேசுவின் தாய் என்பது உண்மைதான். அதிகாரத்தில் படித்தீர்கள், வனாந்தரத்தில் அந்த ஸ்திரீயை கொண்டு சென்ற வலுசர்ப்பம் பற்றி அது பேசுகிறது. நமக்கு தெரிந்தவரை அப்போஸ்தலன் யோவான் மரியாளை அழைத்துச் சென்றார். அவருடன் தங்கியிருந்தாள், அந்தியோகியாவில் மரித்துப் போனாள். அதைத்தான் தேவாலய வரலாறு சொல்கிறது. பிசாசு வனாந்தர வழியாகவும் பூமி அதன் நிலத்தை திறப்பதற்கும் எந்த முயற்சியும் செய்யவில்லை. தரிசனத்தில் நடக்கும் இந்த விஷயங்கள் அனைத்தும் வெளிப்படையாக ஒரு ஸ்திரீயின் சின்னமாக இருக்கிறது. சபை வெளிப்படுத்தல் பதினேழு ஒரு அடையாளமாகவும் இருக்கிறது. அவளையும் அவளுடைய ஆண் பிள்ளைகளையும் அழிக்க விரும்பும் பெரிய சிவப்பு நிற வலுசர்ப்பம் யார்? அவன் என்ன செய்ய முயற்சிக்கிறான்? ஒன்பதாம் வசனத்தில் நீங்கள் பார்க்கிறீர்கள், பிசாசு என்றும் சாத்தான் என்றும் சொல்லப்பட்ட பழைய பாம்பாகிய பெரிய வலுசர்ப்பம் தள்ளப்பட்டது என்பதை. ஒரு ஐந்து வயது பிள்ளையும் அந்த வசனத்தை புரிந்து கொள்ள முடியும் அல்லவா? அது மிகவும் எளிது. ஒரே வசனத்தில் சொல்லப்பட்ட பிசாசு, சாத்தான், பெரிய வலுசர்ப்பம் யார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. கெட்ட குமாரன், பழைய பாம்பு, வில்லன், பிசாசு, முழு நிறைவான தீய இரண்டு பக்கம். அதாவது அவனுக்காக நீங்கள் காணக்கூடிய அனைத்து வகையான வார்த்தைகளும் இதில் இருக்கின்றன. அவள் தீமையின் உருவகம். முதல் கிளர்ச்சி, அந்த ஸ்திரீ பிள்ளை பெற்ற உடனே அவளுடைய பிள்ளையை பட்சித்து போடும்படிக்கு அந்த வலு சர்ப்பம் அவளுக்கு முன்பாக நின்றது. மேசியா வருவாரா என்ற சந்தேகம் இருந்தபோது குழந்தைகள் அனைவரையும் நிர்மூலமாக்க முயற்சியை மேற்கொண்டதாக மூன்று முறை வேதத்தில் சொல்லப்பட்டு இருக்கிறது என்று நான் நினைக்கிறேன். அவன் இஸ்ரவேலில் உள்ள அனைத்து ஆண் குழந்தைகளையும் ஆற்றில் வீசினான். அவன் இஸ்ரேலில் உள்ள அனைத்து ஆண் குழந்தைகளையும் ஆற்றில் வீசினான், பெண் குழந்தைகளை அல்ல. ஏனென்றால் மேசியா வாக்களிக்கப்பட்ட விதையாக இருக்கப் போகிறார். பின்பு தாவீதின் சந்ததியினர் அனைவரையும் கொல்ல அத்தாலியா முயன்றான். மேசியா தாவீது சந்ததி வழியாக வருவார் என்று பிசாசு கேட்டிருக்கிறது. இயேசு குழந்தையாக இருந்தபோது பிசாசு ரோமானிய சக்தியை பயன்படுத்த முயன்றான். யோசேப்பு மரியாள் தப்பி ஓடிய உடனே ஏரோது ராஜா பெத்லஹேமில் உள்ள எல்லா குழந்தைகளையும் கொன்றான். அவர்கள் எகிப்துக்கு தப்பி ஓடினார்கள். சரி, என்ன நடந்தது? மூன்றாவது கேள்வி.
சாத்தான் விழுந்த பிறகு குழந்தையாக இருந்த இயேசுவை அழிக்க தவறிவிட்டானா? கிறிஸ்து தப்பிக்கிறார். அவளுடைய பிள்ளை தேவனிடத்திற்கும் அவருடைய சிங்காசனத்தின் இடத்திற்கும் எடுத்துக் கொள்ளப்பட்டது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசு தனது பணியை முடித்த பின்பும் அவர் முப்பத்தி மூன்றரை ஆண்டுகள் பரிபூர்ணமான வாழ்க்கையை வாழ்ந்தார். அவர் தனது முப்பதாவது வயதில் ஞானஸ்நானம் எடுத்து மூன்றரை ஆண்டுகள் வெளிப்படையாக உபதேசித்தார். அற்புதங்களை செய்தார், சுவிசேஷத்தை பிரசங்கித்தார், உலகின் பாவங்களுக்காக மரித்தார், மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார், பரலோகத்திற்கு ஏறினார், சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறார். இயேசு பரலோகத்தில் இருப்பதால் பிசாசுக்கு அப்பாற்பட்டவர் இல்லையா? அவரை அடைய முடியாது. அவர் தெய்வீக சரீரத்தை பெற்றவராக இருக்கிறார். மனிதனாக இருந்ததைப் போல இனி பாதிக்கப்படக்கூடியவர் அல்ல. பிசாசு கிறிஸ்துவை அடைய முடியாத போது அவன் கிறிஸ்துவை காயப்படுத்த விரும்புவதால் அவன் என்ன செய்கிறான்? இயேசுவின் அன்பை நோக்கிச் செல்லுங்கள். உங்கள் வாழ்க்கையையே மாற்றக்கூடிய இந்த இலவச வளத்தை பெற்றுக்கொள்ள மறக்காதீர்கள். டிஜிட்டல் நகலை உங்கள் கணினி அல்லது மொபைலில் நேராக பதிவிறக்கம் செய்யலாம். இன்றைய இலவச பரிசின் டிஜிட்டல் நகலை பெற உங்கள் திரையில் காட்டப்பட்டுள்ள வலை முகவரிக்கு செல்லுங்கள். நீங்கள் எங்கு வேண்டுமானாலும் எப்போது வேண்டுமானாலும் அமேசிங் ஃபேக்ட் செய்திகளோடு தேவனுடைய வார்த்தையை தியானிப்பது முன்பை விட இப்போது மிகவும் எளிதாகிவிட்டது. இதை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நான்காவது கேள்வி, இயேசு பரலோகத்திற்கு ஏறி போன பிறகு சாத்தான் சபைகளுக்கு செய்தது என்ன? வலுசர்ப்பமானது தான் பூமியிலே தள்ளப்பட்டதை அறிந்து அந்த ஆண் பிள்ளையை பெற்ற ஸ்திரீயை துன்பப்படுத்தினது என்று. மீண்டும் அதை தவறாக புரிந்து கொள்ள முடியுமா? பிசாசு அந்த ஸ்திரீயை துன்பப்படுத்தியது. வரலாற்றின் மூலம் நாம் அதை பார்த்தோம் அல்லவா? ரோமானிய சாம்ராஜ்யத்திலிருந்து மிகவும் வலுவான அர்த்தத்தில் இது நடந்ததா என்று நமக்கு தெரியாது. முதலாவது, இது யூத தேவாலயத்திலிருந்து தொடங்கியது. எல்லா யூதர்களும் அல்ல. வெளிப்படையாக ஆரம்பகால தேவாலயம் யூத மையமாக இருந்தது. அப்போஸ்தலர்கள் யூதர்களாக இருந்தார்கள். ஏற்பாடு யூதர்களால் எழுதப்பட்டது. ஆனால் இயேசுவை வெறுக்கும் சில மத தலைவர்களும் இருந்தனர். சிலர் அவரை நிக்கோதேமுவைப் போலவும் யோசேப்பை போலவும் நேசித்தார்கள். நல்ல மத தலைவர்களும் இருந்தனர், மோசமான மத தலைவர்களும் இருந்தனர். துரதிருஷ்டவசமாக அதிகாரத்தில் இருப்பவர்கள் உண்மையில் துன்புறுத்தத் தொடங்கினார்கள். அப்போஸ்தலர் ஏழாம் அதிகாரத்தில் படியுங்கள். அதில் சொல்கிறது, யூத தேசத்தின் உச்ச நீதிமன்றம் ஸ்தேவான் சுவிசேஷத்தை பிரசங்கித்த போது அவரின் காதுகளை குடைந்தார்கள். பவுல் ஸ்தேவானின் கொலைக்கு துணை போனான். பவுலுக்கு அச்சுறுத்தல்கள், கொலைகள் மூச்சாக இருந்தது. அவன் சபைக்கு சபை சென்று ஆண்களையும் பெண்களையும் அழைத்து சிறையில் அடைத்து கொலை செய்தான். எனவே அது அங்கேயே தொடங்கிவிட்டது. யூதர்கள் அப்படி செய்ய ரோமானியர்களை ஊக்குவித்தார்கள். அதே விஷயத்தை அவர்கள் இயேசுவுக்கும் செய்தார்கள். யூதர்கள் மரண தீர்ப்பை பெறுவதற்கு ரோம ஆளுநரான பிலாத்துவிடம் சென்றார்கள். பவுலுக்கு சில யூத எதிரிகள் இருந்ததை நீங்கள் உணர்ந்திருக்கிறீர்களா? அது நீரோவுக்கு முன் பவுலை குற்றம் சாட்டுவதற்காக ரோமிற்கு போனது. அவர்கள் உண்மையிலேயே வருத்தப்பட்டார்கள். ஏன் என்று தெரியுமா? ரோமானிய சாம்ராஜ்யத்தை சுற்றி தேவாலயங்கள், ஜெப ஆலயங்கள் இருந்தன. கிறிஸ்தவர்கள் வேத வசனங்களை பிரசங்கிக்க கற்றுக்கொண்டார்கள். பலரும் முழு ஜெப ஆலயங்களும் கிறிஸ்துவுக்குள் திரும்பின. அப்போஸ்தலர் புத்தகத்தின் மூலம் நீங்கள் இதை படிக்கலாம். எனவே இயேசுவை ஏற்க விரும்பாதவர்களில் சிலர் தீயவர்களாக மாறினார்கள்.
நான் யூதர்களை பற்றி பேசும்போது சிலர் தெளிவற்றவர்களாகவும் இருந்தார்கள், சிலர் மிகவும் இரக்கமற்றவர்களாகவும் இருந்தார்கள். ஆகவே அப்படி இருந்த அவர்கள் ரோமானியர்களால் மாற்றப்பட்டார்கள். ஒரு சிறிய வரலாற்றை தெரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரம் யூதர்கள் கிறிஸ்தவர்களை அச்சுறுத்தினர். தங்கள் நாட்டை ஆக்கிரமித்ததற்காக ரோமானியர்களிடம் மிகுந்த கோபத்தில் இருந்தனர். கிபி அறுபத்தி எட்டு அறுபத்தி ஒன்பதில் யூதர்கள் ரோமானியர்களுக்கு எதிராக கிளர்ந்தெழுந்தார்கள். கிளர்ச்சி உண்டானது. ரோமானியர்களுக்கும் யூதர்களுக்கும் இடையே பெரும் போர் வெடித்தது. இறுதியாக அதை எதிர்கொள்ள முடியாத போது ரோமானியர்கள் எருசலேமை தாக்கினார்கள், நகரத்தை வதைத்தார்கள். யூத மதம் தடை செய்யப்பட்டது. ஏனென்றால் யூதர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் இடையில் பல ஒற்றுமைகள் இருந்தது. ஒரே வேதத்தை படித்தார்கள், ஒரே மாதிரியான நடைமுறைகள், தேவன் ஒருவரையே நம்பினார்கள். கிறிஸ்தவமும் சட்டவிரோதமாக்கப்பட்டது. அதே நேரத்தில் யூதர்கள் கிறிஸ்தவர்கள் ஒரு வகையில் ஒன்றாக இணைந்தனர். ரோமானியர்கள் யூதர்களையும் கிறிஸ்தவர்களையும் துன்புறுத்தத் தொடங்கினர். விக்கிரகங்களுக்கு ஆராதனை செய்ய வேண்டும் அல்லது கொல்லப்படுவீர்கள் என்று கிறிஸ்தவர்களை பயமுறுத்திய கதைகளை நீங்கள் அனைவரும் கேள்விப்பட்டிருப்பீர்கள். சீசர் ஒரு கடவுள் என்று சொல்ல வேண்டும் அல்லது நீங்கள் சிங்கங்களுக்கு உணவாக கொடுக்கப்படுவீர்கள். சில பேரரசர்கள் இருந்தார்கள். அவர்கள் மிகவும் மோசமானவர்கள். ரோம் எரியும் போது நீரோ ஃபிடில் வாசித்தது குறித்து நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அவன் கிறிஸ்தவர்களை குற்றம் சாட்டினான். கிறிஸ்தவர்கள் மாமிசம் சாப்பிடுகிறார்கள், ரத்தம் குடிக்கிறார்கள், பின்னர் பந்தி அமர்வது குறித்து பேசுகிறார்கள் என்றான். அவர்கள் நரமாமிசம், அடிநில கல்லறைக்குள் சென்று நரமாமிசம் உண்கிறார்கள். இப்படி உண்மையில்லாத அநேக பயங்கர வதந்திகள் நகரம் முழுக்க பரவின. பெரும் கோபம் உண்டானது. கேளிக்கை கூடத்திற்கு செல்வது போல இந்த வாரம் கிறிஸ்தவர்கள் பழங்கால ரோமாபுரியின் போர் வீரர்களால் வதைக்கப்பட்டு சிங்கங்களுக்கு உணவாக கொடுத்து உயிருடன் எரிக்கப்படுவதை பார்ப்போம் என்பார்கள். பல ஆண்டுகளாக கொடூரமான துன்புறுத்தல்கள் இருந்தன. டியோக்லீடியன் ஒரு பேரரசனாக இருந்தவன், மோசமாக பத்து ஆண்டுகள் ஆட்சி செய்தவன். இது வெளிப்படுத்தலில் மகா உபதிரவம் என கிறிஸ்தவர்களை நிர்மூலமாக்க முயன்ற முன்னூற்றி மூன்று முதல் முன்னூற்றி பதிமூன்று வரை பேசுகிறது. ஆனால் ஆரம்பகால சபையின் இறையியலாளர் டெர்டூலியன் தியாகங்களின் ரத்தம் விதை போல் தெரிகிறது என்று சொன்னார். கிறிஸ்தவர்களை அவர்கள் எவ்வளவு அதிகமாக வெட்டினாலும் களைகளை வெட்டுவதன் மூலம், அவற்றை அகற்ற முயற்சிப்பதன் மூலம் விதைகளை பரப்பி அவர்கள் வளர்ந்தார்கள். தேவனின் உண்மையான சபையின் அடையாளமாக காணக்கூடிய இரண்டு அடையாள பண்புகள் என்ன? வெளிப்படுத்தல் பனிரெண்டு பதினேழு. அப்பொழுது வலுசர்ப்பமானது ஸ்திரீயின் மேல் கோபம் கொண்டு அவளுடைய சந்ததியான மற்றவர்களுடனே யுத்தம் பண்ண போயிற்று. அவளுடைய விதை என்று அதை ஞாபகப்படுத்துகிறது. அவளுடைய சந்ததியினர் தேவனுடைய கற்பனைகளை கைக்கொள்கிறவர்களும் இயேசு கிறிஸ்துவை குறித்து சாட்சியை உடையவர்கள். இரண்டு சிறப்பான பண்புகளில் ஒன்று, நான் பழைய ஏற்பாட்டை நம்புகிறேன். தேவ ஜனங்கள் இருக்கிறார்கள். அவர்கள் யார்? இஸ்ரவேலர்கள், யூதர்கள் எப்போதும் உண்மையுள்ளவர்களா?
அவர்களை தேவனின் ஜனங்களாக மாற்றியது எது? தேவனின் சத்தியத்தின் வார்த்தைகளை யூதர்கள் வேதத்தில் வேத வசனங்களுக்கு தங்களை ஒப்புக் கொடுத்தார்கள் என்று பவுல் சொல்கிறார். அவர்களுக்கு வேதம் இருந்தன, அவர்களுக்கு வேத வசனங்கள் இருந்தன. கிணறு அருகே பெண்ணுடன் இயேசு பேசும்போது, எங்கள் பிதாக்கள் இந்த மலையிலே தொழுது கொண்டு வந்தார்கள், நீங்கள் எருசலேமில் இருக்கிற ஸ்தலத்திலே தொழுது கொள்ள வேண்டும் என்கிறீர்களே, அவர்கள் சமாரியர்களா யூதர்களா என்று அவரிடம் கேட்டாள். ரட்சிப்பு யூதர்கள் வழியாய் வருகிறது என்றார். தேவன் அவர்களுக்கு சத்தியத்தை வெளிப்படுத்தின யூத புத்தகம் அது. இது வேதம் ஒரே வழி, அது வார்த்தையின் வழியாக கிறிஸ்து ஒரே வழி. இப்போது தேவனுடைய ஜனங்கள் யூதர்கள். ஆனால் பழைய ஏற்பாட்டில் யூதர்கள் மட்டுமே ரட்சிக்கப்பட்டார்களா? தேவன் நாகமானுக்கு குஷ்டரோகத்தை தந்தாரா? அல்லது எலியா கானானிய பெண்ணிடம் அனுப்பப்பட்டாரா? தேவன் உலகெங்கிலும் ஜனங்களை கொண்டிருந்தார். ஆனால் அதில் அவர் சில விசேஷமானவர்களை தெரிந்து கொண்டிருந்தார். சத்தியத்தின் பாதுகாவலர்களாக அவர்களை தெரிந்து கொண்டிருந்தார். குழுவில் உள்ள அனைவரையும் இது அர்த்தப்படுத்துவதில்லை. சில இஸ்ரவேலர் விசுவாசமற்றவர்கள், நிறைய பேர் உண்மையானவர்கள். புதிய ஏற்பாட்டு காலங்களில் எப்படி தேவனுக்கென்று ஒரு குழு ஈனி மீனி மைனி மோவாக இருந்தார்களா? அவர் செயல்படும் இயக்கம் என்று ஒன்று அவருக்கு இருக்கிறதா? எந்த ஒரு நபருடனும் சத்தியத்தை ஒப்புக் கொடுத்திருக்கிறாரா? மஞ்சள் பக்கத்தை திருப்புகிறோமா? மல்கியாவில் கடைசியாக சொல்லப்பட்ட ஒன்று, மோசேயின் நியாய பிரமாணத்தை நினையுங்கள். நான் உங்களுக்கு எலியா தீர்க்கதரிசியை அனுப்புகிறேன். நியாய பிரமாணமும் தீர்க்கதரிசிகளும் வெளிப்படுத்தல் பனிரெண்டாம் அதிகாரத்தில் நீங்கள் படிக்கும்போது தேவனுடைய கற்பனைகளை கைக்கொள்ளுகிறவர்களும் என்று அது கூறுகிறது. இயேசுவின் சாட்சியம் என்ன? இதை இலவசமாக வழங்கியிருக்கிறேன். வெளிப்படுத்தல் பத்தொன்பது பத்துக்கு செல்லுங்கள். தேவதூதன் யோவானிடம் சொல்கிறார், இயேசுவை பற்றின சாட்சி தீர்க்க தரிசனத்தின் ஆவியாயிருக்கிறது என்று. நியாயப்பிரமாணம் மற்றும் தீர்க்கதரிசிகள். சாட்சி ஆகமத்தை கட்டி என் சீஷருக்குள்ளே வேதத்தை முத்திரையிடு. இயேசு மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்தார். அவர் மேசியா என்று நியாய பிரமாணத்திலிருந்து அவர்களுக்கு அறிவித்தார். அது தேவ வார்த்தை. ஆகவே இந்த குணாதிசயங்களில் ஒன்று, கடைசி நாட்களில் தேவ ஜனங்கள் வேதத்தை அடிப்படையாக கொண்ட ஜனங்களாக இருக்கப் போகிறார்கள். இதில் தான் எங்கு செல்ல வேண்டும் என்பதை கண்டுபிடிக்கப் போகிறோம். எனவே இப்பொழுது இந்த குழு யார் என்பதை நன்கு புரிந்து கொள்ள நீங்கள் வெளிப்படுத்தல் பதினான்குக்கு சென்றால் புரியும். இயேசு வருவதற்கு முன்னதாக மூன்று செய்திகள் உலகிற்கு சொல்லப்பட வேண்டும். மூன்று தேவதூதர்களின் செய்திகளாக அறியப்படுகிறது. எங்களின் அடுத்த கேள்வி, தேவனின் இறுதிகால சபை எந்த மூன்று தேவதூத செய்திகளை பிரசங்கிக்கும் என்று கூறுகிறது? நாம் வெளிப்படுத்தல் பதினான்கில் படிக்கும்போது தூதன் ஒன்று, தூதன் இரண்டு, தூதன் மூன்று என்று வாசிக்கிறோம். பின்பு நாம் பார்த்தபோது வெண்மையான மேகத்தையும் மனுஷகுமாரனையும் காண்கிறோம். அது இயேசுவின் வருகை. தேவதூதர்கள் என்ற சொல்லுக்கு தூதுவர் என்று பொருள். ஆண்டவர் வருவதற்கு முன்பு மூன்று சக்தி வாய்ந்த செய்திகள் உலகிற்கு சொல்லப்பட வேண்டும். அது காலத்தின் முடிவில் ஸ்திரீயின் நினைவூட்டல் மூலம் தெரியப்படுத்துகிறது. செய்திகளை பாருங்கள், இது உங்களுக்கு உதவும். ஒரு விதத்தில் குறுகிய கடைசி நாட்களில் இருக்கும் உண்மை என்ன? முதல் செய்தி வெளிப்படுத்தல் பதினான்கு ஏழு, மிகுந்த சத்தமிட்டு தேவனுக்கு பயந்து அவரை மகிமைப்படுத்துங்கள், அவர் நியாய தீர்ப்பு கொடுக்கும் வேளை வந்தது. மகா நியாய தீர்ப்பு நாள் வந்துவிட்டது. இயேசு வருவதற்கு முன்பு ஒரு தீர்ப்பு இருக்கிறது என்று உங்களுக்கு தெரியுமா? நீங்கள் ஏற்கனவே அறிந்திருக்கலாம். ஏனென்றால் யார் ரட்சிக்கப்பட்டிருப்பார்கள் என்று ஆண்டவருக்கு தெரியும் அல்லவா?
சிலர் பிடிபடப் போகிறார்களா, சிலர் இல்லையா? அவர் வருவதற்கு முன்பு சில விசாரணை நடைபெறும் என்று அதற்கு அர்த்தமா? எனவே இரண்டாவது வருகைக்கு முன்னர் விசாரணை நேரம் என்று ஒன்று உண்டு. இது ஒரு எச்சரிக்கை. தயாராகுங்கள், கிறிஸ்து வருகிறார். அவர் தீர்ப்பளிக்கும் நேரம் வந்துவிட்டது. ஆண்டவரின் வருகை அதி சீக்கிரம். பின்னர் தேவனுக்கு பயந்து அவரை மகிமைப்படுத்துங்கள். அவர் நியாய தீர்ப்பு கொடுக்கும் வேளை வந்தது. உண்டாக்கினவரையே தொழுது கொள்ளுங்கள். அவர் சிருஷ்டிகர், வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் உண்டாக்கினவர். இது யாத்ராகமம் இருபது எட்டு முதல் பதினொன்று வரை நீங்கள் காணும் ஓய்வு நாள் கட்டளையிலிருந்து பிரித்தெடுக்கப்பட்டிருக்கிறது. சிருஷ்டிகரை தொழுது கொள்வதை நினைவில் கொள்ளுங்கள். இது அந்த கட்டளையிலிருந்து கிட்டத்தட்ட தேவ வார்த்தைக்கான வசனம். அவர்கள் பெரும்பாலும் மறந்து போன இந்த நியாய பிரமாணத்திற்கு திரும்பியவர்கள் உடைந்ததை மீட்டெடுத்து இருக்கிறார்கள். பின்னர் நீங்கள் வெளிப்படுத்தல் பதினான்கு எட்டில் படித்தீர்கள். இப்போது இங்கு மற்றொரு தேவதூதனிடம் இரண்டாவது தூதன் சொல்கிறான், பாபிலோன் மகாநகரம் வீழ்ந்தது, விழுந்தது. தன் வேசித்தனமாகிய உக்கிரமான மதுவை சகல ஜாதிகளுக்கும் குடிக்க கொடுத்தாளே என்றான். எல்லா நாடுகளுக்கும் மதுவை குடிக்கச் செய்தால் அவளுடைய வேசித்தனத்தின் உக்கிரம். பண்டைய பாபிலோன் மீண்டும் கட்டப்படுவதை பற்றி பாபிலோன் பேசப்பட்டதா? உங்களுக்கு தெரியும், நெபுகாத்நேசார் அல்ல, அவருடைய பெயர் என்ன? சதாம் ஹுசேன் பண்டைய பாபிலோனை மீண்டும் உருவாக்க விரும்பினான். மேலும் அவன் தன்னை நெபுகாத்நேசாரின் மறுபிறவி என்று கற்பனை செய்தான். ஆனால் ஏசாயா பதிமூன்றில் உள்ள தீர்க்க தரிசனம் பாபிலோன் ஒருபோதும் புனரமைக்கப்படாது என்று கூறுகிறது. நீங்கள் படிக்கலாம், ராஜ்யங்களுக்குள் அலங்காரமும் கல்தேயருடைய பிரதான மகிமையுமாகிய பாபிலோனானது தேவனால் சோதோமும் கொமோராவும் கவிழ்க்கப்பட்டது போல் கவிழ்க்கப்படும். இனி ஒருபோதும் அதில் ஒருவரும் குடியேறுவதும் இல்லை. தலைமுறை தோறும் அதில் ஒருவரும் தங்கித் தரிப்பதும் இல்லை. ஒருபோதும் ஒருவரும். சதாம் பாபிலோனின் பண்டைய இடிபாடுகளை மீண்டும் உருவாக்க முயன்றான். பின்னர் இரண்டு ஈராக் போர்கள் வெடித்தன. அது கைவிடப்பட்டது. எனவே பாபிலோனை பற்றி பேசும்போது அது மத்திய கிழக்கை பற்றி பேசவில்லை, ஆவிக்குரிய பாபிலோனை பேசுகிறது. பாபிலோனில் உள்ள உங்கள் சகோதரர்கள் உங்களை வாழ்த்துவதாக பேதுரு சொன்னபோது இதை சொல்கிறார். அவர் மெசொப்பொத்தாமியாவை பற்றி பேசவில்லை, ரோமில் உள்ள கிறிஸ்தவர்களை குறிப்பிடுகிறார். புதிய ஏற்பாட்டில் கூட ரோம் பாபிலோன் என்று அழைக்கப்பட்டனர். நாம் அதை தவறவிடக்கூடாது. பின்னே மூன்றாம் தூதன் வந்து மிகுந்த சத்தமிட்டு மிருகத்தையும் அதன் சுரூபத்தையும் வணங்கி தன் நெற்றியிலாவது தன் கையிலாவது அதன் முத்திரையை தரித்துக் கொள்கிறவன் எவனோ அவன் தேவனுடைய மதுவை குடித்து பரிசுத்த தூதர்களுக்கு முன்பாகவும் ஆட்டுக்குட்டியானவருக்கு முன்பாகவும் அக்னியாலும் கந்தகத்தினாலும் வாதிக்கப்படுவான் என்றது. எனவே இது மிகவும் பயமுறுத்தும் எச்சரிக்கை. மூன்றாவது தூதன் மிருகத்தின் அடையாளத்தை பெறக்கூடாது என்ற எச்சரிக்கை. கடைசி நாட்களில் தேவனின் சபை யாருக்கு இந்த செய்திகளை பிரசங்கிக்கிறது? அது எவ்வளவு தூரம் செல்லும்? இது ஒரு சர்வதேச இயக்கம். அவன் பூமியில் வாசம் பண்ணுகிற சகல ஜாதிகளுக்கும் கோத்திரத்தாருக்கும் பாஷைக்காரருக்கும் அறிவிக்கத்தக்கதாக நித்திய சுவிசேஷத்தை உடையவனாயிருந்து என்கிறது. இந்த செய்தி இஸ்ரேலுக்கு மட்டுமல்ல, உலகளவில் செல்ல வேண்டும். கிறிஸ்து நீங்கள் உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள் என்றார். எனவே இது ஒரு சர்வதேச இயக்கம்.
இப்போது பல பிரிவுகள் தங்களை கிறிஸ்தவர்கள் என்று அழைக்கின்றன. அது அவர்களை தேவனின் உண்மையான சபையாக மாற்றுகிறதா? வெவ்வேறு அமைப்புகளில் நிறைய நல்ல கிறிஸ்தவர்கள் இருக்கின்றார்கள். ஆனால் ஒழுங்கமைக்கப்பட்ட குழுவிற்கு தேவ சத்தியத்தின் பிரசங்கங்களை அவர் கொடுக்கிறார் என்று நான் நம்புகிறேன். நீங்கள் இப்பொழுது காலத்தின் முடிவில் தேவன் நம்மை அழைக்கிறார் என்று சொல்லலாம். போதகர் டக் உங்கள் சபையின் ஒரு பகுதியாக இருந்தவரை நான் அறிந்திருக்கிறேன். அவர் ஒரு விதமான குக்கி போன்றவர் என்றார். எனவே நீங்கள் ஜனங்களை பார்க்க வேண்டாம், சபையின் சாராம்சங்களை பாருங்கள். வடக்கு அமெரிக்காவிற்கு வந்த ஒரு ரஷ்ய குடியேறியை குறித்து நான் கேள்விப்பட்டேன். அவர் தனது நண்பரிடம் அமெரிக்கர்கள் காலை உணவுக்கு என்ன சாப்பிடுகிறார்கள் என்று கேட்டார். இவர் தானியம் என்றார். வாவ், நான் அமெரிக்கர்களைப் போல இருக்க விரும்புகிறேன் என்று சொல்லிவிட்டு மெகா சூப்பர் மார்க்கெட்டுக்கு சென்று அங்குள்ள தானிய இடைக்கழிக்கு சென்றார். எப்போதாவது வால்மார்ட் தானிய இடைக்கழிக்கு வந்திருக்கிறீர்களா? இது ஒரு விமான நிலைய முனையம் போன்றது. இருபுறமும் நீங்கள் பட்டை மற்றும் தானிய வகைகளை வாங்க முடியும். அவர்கள் அட்டை பெட்டிகளுடன் தானியங்களை வாங்கினார்கள். மேலும் எல்லா வகையான விளையாட்டு வீரர்களுக்கான தானியங்களும் கிடைத்தன. சாதாரணமாக அவர்கள் ஏன் அதில் பல வகைகளை வைத்திருந்தார்கள்? அனைவரும் வாங்க வேண்டும் என்பதற்காக. சபைகள் இதை செய்கின்றன. அவர்கள் நாங்கள் எப்படிப்பட்ட ஜனங்களை பெற்றிருக்கிறோம், ஜனங்கள் எதை தேடுகிறார்கள், பொழுதுபோக்கு, உடனே சபையை உருவாக்குவோம். சமூக வாழ்க்கை, சபையை உருவாக்குவோம். ஜனங்கள் சபையை எவ்வாறு தேர்ந்தெடுக்கிறார்கள்? தேர்ந்தெடுக்கும் முக்கிய வழிகளை நான் உங்களுக்கு சொல்கிறேன். என் வீட்டுக்கு அருகில் இருக்கிறதா? என் பெற்றோர் அங்கத்தினர்களாக இருக்கிறார்களா? அவர்களைப் போல் இருக்க விரும்புகிறேன். ஒரு நல்ல கட்டிடத்தில் இருக்கிறதா? குழந்தைகளுக்கென்று நல்ல நிகழ்ச்சிகள் நடத்துகிறார்களா? இசை எப்படி இருக்கும்? போதகர் சுவாரஸ்யமான கவர்ந்திழுக்கும் அழகில் இருப்பாரா? அதனால் தான் நீங்கள் வருகிறீர்கள். சிலர் தங்கள் சபையை எப்படித்தான் தேர்ந்தெடுக்கிறார்கள்? செல்வாக்குள்ளவர்கள் அங்கு செல்கிறார்களா? உற்சாகமான ஜனங்கள் எங்கு சென்றாலும் அவர்கள் அங்கு செல்ல விரும்புவார்கள். உங்களுக்கு தெரியும், மதிப்புமிக்க சபையில் அவர்களுக்கு நல்ல தனி ஒருவர் திட்டம் இருக்கிறதா? இது போன்ற பல்வேறு காரணங்களை என்னால் பெயரிட முடியாது. அவை அனைத்தும் ஒரு சபையில் இருப்பது நல்ல விஷயங்கள். உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்க வேண்டும், உங்கள் குடும்பம் செல்ல வேண்டும், நல்ல குழந்தைகள் திட்டம் இருக்கும், போதகர் உங்களை விழித்திருக்கச் செய்வார், சிறந்த இசை இருக்கும், நல்ல கட்டிடம், நல்ல வசதி. அனைவரும் அவைகளை விரும்புவோம், நல்ல விஷயங்கள். ஆனால் அவை எதுவும் ஒரு சபை எடுத்துக்கொள்ள காரணமாகாது. நான் தானியத்தை எப்படி வாங்கினேன் தெரியுமா? அதில் உள்ள படங்களை புறக்கணித்தேன். நான் பெட்டியை பக்கமாக திருப்பினேன். அதில் என்ன இருக்கிறது? அவர்கள் எதை நம்புகிறார்கள்? அவற்றின் அடித்தள கோட்பாடுகள் என்ன? நாம் அவருடைய வார்த்தையில் நடக்க வேண்டும் என்று இயேசு விரும்புகிறார். சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். ஆமேன். ஏனென்றால் ஒவ்வொரு முறையும் நீங்கள் ஒரு சபைக்கு உங்கள் காணிக்கைகளை கொடுக்கும்போது நீங்கள் தேவனுக்கு கணக்கு கொடுக்கிறீர்கள். நீங்கள் ஒரு செய்தியை ஆதரிக்கிறீர்கள். எந்த செய்தியை ஆதரிக்கிறீர்கள்? கீழ்ப்படிதல் செய்தியை ஆதரிக்கிறீர்களா? ரட்சிப்பு இயேசுவின் உடையதா? சட்டப்பூர்வ செய்தியை ஆதரிக்கிறீர்களா? கீழ்ப்படியாமை செய்தியை ஆதரிக்கிறீர்களா? நீங்கள் எதை ஆதரிக்கிறீர்கள்? உங்கள் வருகை அதை ஒப்புக்கொள்கிறது.
ஏசாயா நான்காம் அதிகாரத்தில் ஒரு தீர்க்க தரிசனம் இருக்கிறது. அந்த நாளில் ஏழு பெண்கள் ஒரு மனிதனை பிடித்துக் கொண்டு, நாங்கள் எங்கள் சொந்த அப்பத்தை சாப்பிடுவோம், எங்கள் சொந்த ஆடைகளை அணிவோம், ஆனால் உங்கள் பெயரால் அழைக்கப்படுவோம், எங்கள் நிந்தையை அகற்றுவதற்காக என்கின்றனர். இயேசுவின் நாமத்தை பிடித்துக் கொள்கிறவர்கள், ஆனால் அவர்கள் தங்கள் சொந்த அப்பத்தை சாப்பிடுகிறவர்கள். தங்கள் சொந்த வேதத்தில் அவர்களுக்கு நீதியை பற்றிய சொந்த யோசனை கிடைத்திருக்கிறது. தங்கள் நிந்தையை நீக்குவதற்கு தங்களை கிறிஸ்தவர்கள் என்று அழைக்கிறார்கள். இது கடைசி நாட்களையும் பாபிலோனின் குமாரத்திகளையும் விவரிக்கிறது. வேதம் கூறுகிறது, பாபிலோன் மகாநகரம் விழுந்தது. என் ஜனங்கள், தேவனுடைய ஜனங்கள் பாபிலோனில் சிறைபிடிக்கப்பட்டார்கள் என்பது உங்களுக்கு தெரியும். இறுதியாக பாபிலோன் வீழ்ந்தபோது நீங்கள் வீட்டிற்கு போகலாம் என்று கூறப்பட்டது. அவர்கள் பாபிலோனில் மிகவும் சுகமாக கிடக்கிறார்கள். நான் எழுபது ஆண்டுகளாக இருக்கிறேன், என் நண்பர்கள் அனைவரும் இங்கே இருக்கிறார்கள், நான் இதில் பழகிவிட்டேன் என்று சொல்கிறார்கள். அவர்கள் பாபிலோனிலிருந்து வெளியே வருவது மிகவும் போராட்டமாக இருக்கிறது. பாபிலோனிலிருந்து வெளியே வந்தவர்கள் பாக்கியவான்கள். எஸ்ரா மற்றும் நெகேமியா புத்தகங்களை நீங்கள் படித்திருப்பீர்கள். ஆகாய் மற்றும் மீகாவின் தீர்க்க தரிசனங்கள், அவைகள் பாபிலோனிலிருந்து வெளிவந்தன. தேவன் ஆசீர்வதித்தார். பாபிலோனில் தங்கியிருந்தவர்கள் வேதனைப்படுவார்கள். வெளிப்படுத்தல் பதினெட்டாம் அதிகாரத்தில் பாபிலோனிலிருந்து வெளியே வராதே என் ஜனங்களே, அவள் பாவங்களுக்கு உடன்படாமலும் வாதைகளில் அகப்படாமலும் வெளியே வாருங்கள் என்று கூறுகிறது. எனவே கடைசி நாட்களில் அனைத்து ஜனங்களையும் அழைக்கும் ஒரு செய்தி இருக்கிறது. இந்த மோசம் போக்கும் செய்திகளை தேவன் வெளிப்படுத்துவார். வேதத்தை நேசிக்க இயக்கத்திற்கு திரும்ப அழைக்கும் ஒரு செய்தி அது. கடைசி நாட்களில் இந்த இரண்டு குழுக்கள் மட்டுமே இருக்கப் போகின்றன. இயேசு வேறே ஆடுகளும் எனக்கு உண்டு, அவைகள் என் சத்தத்துக்கு செவி கொடுக்கும், ஒரே மந்தையும் ஒரு மேய்ப்பனுமாகும் என்றார். ஆமென். அவருடைய வார்த்தையின் அடிப்படையில் நாம் இருக்க வேண்டும் என்று தேவன்
உங்களுக்கு சந்தோஷமாக பொழுதை கழிக்க பிடிக்குமா? எனக்கு பிடிக்கும். என் அப்பா அம்மா அமேசிங் ஃபேக்ட்ஸில் இருந்து அமேசிங் அட்வென்ச்சர் சிறுவர் வேதாகம வழிகாட்டிகளை வாங்கி கொடுத்த போது எனக்கு சந்தோஷமா இருந்துச்சு. இதில் பாடத்திட்டங்கள் வண்ணமயமா இருக்கு. அதோடு அருமையான புதிர்களும் வேத வினாக்களும் இதுல நிறைய இருக்கு. வேத சத்தியத்தால் நிறைஞ்சிருக்கு. மற்றும் பிள்ளைகளுக்கான பத்து அற்புதமான சாகச பயணங்களும் இதுல இருக்கு. டிராகனை கொல்வது, ஒரே லைஃப் போட், கடல் வழியாக பயணம், விசில் அடித்து கல்லறை வழியாக செல்வது. நான் நிறைய கத்துக்கிட்டேன். இது இங்கிலீஷ்ல மட்டுமே கிடைக்கும். ஆனால் நம் மொழியை கற்றுக்கொண்டு வருகிறோம் இல்லையா? உங்கள் பிள்ளைகள் பைபிளில் இருந்து அரிய கருத்துக்களை அறிந்து கொள்ள எங்களை அல்லது எஸ்எம்எஸ் மூலம் உங்கள் செட்டை இன்றைய ஆர்டர் செய்யுங்கள்.
உங்கள் வீட்டின் வசதியிலிருந்து நீங்கள் படிக்கக்கூடிய வகையில் இலவச வேதாகம பள்ளியை ஆச்சரியமூட்டும் உண்மைகள் உங்களுக்கு வழங்குகிறது என்று தெரியுமா? தேவனின் வார்த்தையை குறித்து உங்கள் ஆய்வில் உங்களுக்கு உதவ இருபத்தி ஏழு அழகாக விளக்கப்பட்ட பாடங்கள் ஆங்கிலம், இந்தி, தமிழ் மற்றும் தெலுங்கு மொழிகளில் கிடைக்கிறது. இந்த இலவச வேதாகம படிப்பு பாட நெறிக்கு இன்றை பதிவு செய்ய Bible study dot A F T V dot I N என்ற இணையதளத்தை காணுங்கள்.
ஐம்பது வருடங்களுக்கும் மேலாக அமேசிங் ஃபேக்ட் ஊழியங்கள் நற்செய்தியை உலகம் முழுவதும் பகிர்ந்து கொண்டிருக்கிறது. இயேசுவின் சித்தத்தின்படி அனைத்து மக்களுக்கும் நித்திய சுவிசேஷத்தை அறிவித்துக் கொண்டிருக்கிறது. உங்கள் ஜெபத்திற்கும் ஆதரவிற்கும் நன்றி. இன்றைய இலவச சலுகையை விண்ணப்பிக்க மறந்து விடாதீர்கள். அது நிச்சயம் ஆசீர்வாதமாயிருக்கும். உங்களது தொடர்ச்சியான ஆதரவுக்கு நன்றி. நாங்கள் இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை உலகெங்கிலும் கொண்டு செல்கிறதினால் நீங்கள் அடுத்த வாரம் இணைந்திருக்க உதவி செய்து கர்த்தருடைய வேத வார்த்தையில் மூழ்கி அற்புத உண்மைகளை ஆராயச் செய்வோம். இந்த நிகழ்ச்சி அமேசிங் ஃபேக்ட்ஸ் ஊழியத்தின் நண்பர்களால் உங்களிடம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது.